அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் நண்பன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம போன காணொலியில திருக்குறள் பத்தி பார்த்தோம். இன்னைக்கு பதிணென் கீழ்க்கணக்கு நூல்களை அடுத்தடுத்த நூல்களை தொடர்ந்து பார்க்க போறோம். அதுல முதல்ல பார்க்க போறது நாலடியார். 4 அடிகளாலான 400 பாடல்களை கொண்டதால் இது நாலடியார் என பெயர் பெற்றது. இதனோட ஆசிரியர்கள் சமண முனிவர்கள். இவர்கள் பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்கள். இதனோட பாடல்கள் 400. நாலடியாரோட சிறப்பு பெயர் நாலடி 400 வேளாண் வேதம். இதோட பா வகை வெண்பா வகையை சார்ந்தது. இதுவும் பதிணென் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறளுக்கு அடுத்தபடியா வைத்து எண்ணக்கூடிய நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா நாலடியார் தான். பதிணென் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய ஒரே தொகை நூல் எதுனா நாலடியார். இதை யாரு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்குறளை மொழிபெயர்த்த ஜியு போப் அவர்களே நாலடியாரையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இதுவும் திருக்குறள் போலவே இதுவும் 3 பகுப்பா பிரிச்சிருக்காங்க. அறம், பொருள், இன்பம். இது 40 அதிகாரத்தையும் 12 இயல்களையும் கொண்டுள்ளது. அதனோட முதல் இயல் துறவரம். இந்த நூலை தொகுத்தவர், அதிகாரம் வைத்தவர் எல்லாமே பதுமனார். முப்பாலாக பிரித்தவர் யாருன்னு பார்த்தோம்னா தருமர். முப்பாலாக பிரித்தவர் தருமர். இதுக்கு உரை, தெளிவுரை, விளக்க உரை எழுதினவங்க யாருன்னா பதுமனாரும் தருமரும். நிலையாமை, துறவரம் இந்த ரெண்டையும் பத்தியுமே நாலடியார் கூறுது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை எடுத்துக்கொண்டு அதை உவமையாக கையாண்டு நமக்கு நீதி புகட்டுது. இதனுடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. அதாவது நாலடியாரோட திருக்குறளையும் சேர்த்து சொல்றாங்க. 4 அப்படின்னா நாலடியார்னு பொருள், 2 அப்படின்னா திருக்குறள் அப்படின்னு பொருள். ஆளும் வேலும், அதாவது ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் பல்லுக்கு எப்படி உறுதியோ அது போல நாலடியாரும் திருக்குறளும் நம்மளுடைய சொல்லுக்கு, அதாவது வாழ்வியலுக்கு உறுதியளிக்க கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பழகு தமிழ் சொல்லருமை நாள் இரண்டில், நம்மளோட சொல்லோட தமிழ் சொல்லோட அருமை எல்லாமே நாலடியார்லயும் திருக்குறள்லயும் தான் பொதிந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லாய்ந்த நாலடி 400 நன்கு இனிது, அது சொல்லை ஆராய்ச்சி செய்த நாலடி 400 இனிதானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனுடைய மேற்கோள்கள், அதாவது 400 பாடல்கள்ல இருந்து சில பாடல்கள் மேற்கோளா எடுத்தீங்க சொல்லியிருக்காங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிப்பல தெல்லிதின் ஆராய்ந்தமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து.
கல்வி கரையில, கல்வி எப்பவுமே கரையில இருக்குது. ஆனா கற்பவர் நாள் வந்து சில நாள் தான். கல்வி எப்பவுமே இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா கற்பவரோட ஆயுள் வந்து ரொம்ப சிறியது. நம்ம நினைச்சு பார்த்தோம்னா பிணி அப்படின்னா நோய், நோய் நிறைய வருது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெளிவா ஆராய்ந்து கற்கணும். எப்படி கற்கணும்னா நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து, அதாவது ஒரு அன்னம் பாலையும் நீரையும் பக்கத்துல வச்சா நீரை விலக்கிட்டு பாலை எப்படி தெரிந்து உண்ணுமோ அது போல நம்ம நல்லவற்றை தெரிந்து கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கல்வி அழகே அழகு. இந்த வாழ்க்கைக்கு அழகானது எது அப்படின்னு பார்த்தோம்னா கல்விதான் அழகு அப்படின்னு நாலடியார் சொல்லுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் நான்மணிக்கடிகை. இதனோட ஆசிரியர் விளம்பி நாகனார். இவரோட இயற்பெயர் நாகனார். இவரோட காலம் 4ஆம் நூற்றாண்டு. இவரோட ஊர் பெயர் விளம்பி. இவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர். இந்த நூலும் வெண்பா வகையை சார்ந்தது. இதனோட பாடல்கள் 106 பாடல்கள். கடிகை அப்படின்னா என்ன பொருள்னா துண்டு, கட்டுவடம், ஆபரணம். ஆபரணம்னா நகைகள், நாளிகைனா நேரம், கரகம்னா தலையில் வைக்கக்கூடிய கரகம், தோள்வளை, தோள்வளைனா தோல்ல போடக்கூடிய ஒரு வகையான வளையம். இப்படி ஒவ்வொரு பாட்டுலையும் 4 மணி போன்ற அறக்கருத்துக்கள். இப்ப எப்படி 4 பொருளை இங்க சொல்லியிருக்கிறோமோ அந்த மாதிரி இந்த பாடல்களையும் 4 மணி போன்ற அறக்கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கேயும் ஜியு போப் நான்மணிக்கடிகையோட 2 பாடல்களை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நாலடியார் திருக்குறளை முழுமையா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நான்மணிக்கடிகையில 2 பாடல்களை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்நூல் அம்மை அப்படிங்கிற வனப்பு வகையை சார்ந்தது. வனப்பு அப்படின்னா அழகு அப்படின்னு பொருள். வனப்பு அப்படின்னா அழகு அப்படின்னு பொருள். அம்மை அப்படிங்கிற வனப்பு வகையை சார்ந்தது. கடவுள் வாழ்த்து பாடல்ல திருமால் பத்தி கூறியிருக்கிறாங்க. இதுல இருந்து ஒரு பாடல், மனைக்கு விளக்கம் மடவாள். மனை அப்படின்னா வீடு, விளக்கம் அப்படின்னா வெளிச்சம், சிறப்பு அப்படின்னு பொருள் கொள்ளலாம். மடவாள் அப்படின்னா பெண், அதாவது ஒரு வீட்டுக்கு வெளிச்சமா சிறப்பா அமையக்கூடியது ஒரு பெண், ஒரு பெண்ணும் ஆணும். அப்படிப்பட்ட மடவாளுக்கு, மடவாள்னா பெண், பெண்ணுக்கு தனக்கு தகைசால் புதல்வர். பெண்ணுக்கு சிறப்பு எதுனா தனக்கு பண்பிற் சிறந்த புதல்வர்கள் இருக்கிறது தான் சிறப்பு.
அப்படிப்பட்ட அந்த பண்பின் சிறந்த புதல்வர்களுக்கு மனக்கினிய காதல் புலவர்க்கு, அப்படி அந்த பெண்ணுக்கு மனதிற்கு இனிய அன்பிற் சிறந்த புதல்வர்களுக்கு மகன் மகள்களுக்கு என்ன சிறந்தது அப்படின்னா கல்வியே. கல்விதான் அந்த காதல் புதல்வர்க்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கல்வியை நம்ம எப்படி பண்ணணும்? தவறாமல் ஓதி உணர்ந்து புகழின் உச்சியை அடையணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க? விளம்பி நாகனார் சொல்றாங்க. இது நான்மணிக்கடிகையில இருக்கக்கூடிய ஒரு பாடல். இங்க பொருள் இருக்கு பாருங்க. மனை வீடு, ஓதின் அப்படின்னா படித்தால், மனக்கினிய அப்படின்னா மனதிற்கு இனிய, தகைசால் பண்பில் சிறந்த, மடவாள்னா பெண். யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி. யாருக்கு தெரியும் நம்ம எந்த இடத்துல பிறப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனா பிறந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும்? உயர்வான பண்புகளை கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது நான்மணிக்கடிகை. தனக்கு பால் கற்றறிவில்லா உடம்பு, அதாவது பிறருக்கு மட்டும் உபயோகப்படாம இருக்காது, நமக்கும் உபயோகப்படாது. எப்படிப்பட்ட உடம்பு? கற்று அறிந்திராத உடம்பு நமக்கு பயனில்லாதது. யார் மாட்டும் கொள்ளாமை வேண்டும் பகை. யாரிடத்திலும் என்ன பண்ணக்கூடாது? பகை கொள்ளக்கூடாது. அடுத்ததா மழையின்றி மாநிலத்தார்க்கு இல்லை. மழை இல்லாம இந்த உலகமே இல்லை. அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம். அல்லவை அப்படின்னா தீமை அப்படின்னு இங்க பொருள். அல்லவை அப்படின்னா தீமை. தீமை செய்தவர்க்கு அறம், அறமே கூற்றம். கூற்றம்னா பகைவரா அமையும். தீமை செய்தவர்க்கு அறமே கூற்றமாக யமனாக அமையும். கூற்றம்னா யமன் அப்படின்னு பொருள். இளமை பருவத்து கல்லாமை குற்றம். இளமை பருவத்துல, அதாவது படிக்கக்கூடிய காலத்துல படிக்காம இருப்பதும் ஒரு வகையான குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா பழமொழி 400. 400 அதாவது இந்த தலைப்பிலேயே இருக்குது. 400 பாடல்களை கொண்டதால தான் இது 400 அப்படின்னு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. இதனோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை அப்படிங்கிறது ஊர் பெயர், அரையன் அப்படிங்கிறது அவரோட பட்டம். முன்றுறை அப்படிங்கிறது வந்து பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஊர். இவங்களோட காலமும் 4ஆம் நூற்றாண்டு. இதனோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா மூதுரை, முதுமொழி, உலக வசனம் இப்படியெல்லாம் போற்றப்படுது. இதனோட பாடல்கள் 400. இது 34 அதிகாரங்களை உடையது.
பழமொழி 400ஓட கடவுள் வாழ்த்து பாடல்ல சமண சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி அறிய முடிகிறது. கடவுள் வாழ்த்து பாடல் மூலியமா ஒவ்வொரு பாட்டலோட இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்கும். அதாவது ஒரு வரலாற்று நிகழ்வையோ நடக்கக்கூடிய நிகழ்வையோ புனைந்தோ இல்லை இயல்பாவோ எடுத்து சொல்லி அதுக்கு கீழே ஒரு நீதியை கொடுத்திருப்பாங்க இந்த பழமொழி 400 பாடல்கள்ல. இந்நூல்ல இருக்கக்கூடிய எல்லா பழமொழிகளுமே எனது இலக்கிய பழமொழிகளாகவே அமையக்கூடும். இன்றைக்கும் நம்ம நாட்டுப்புற பகுதிகளில் வீடுல எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு விளக்கணும்னா பெரியவங்க எல்லாருமே ஒரு பழமொழி மூலியமா விளக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த நூல் முழுமையுமே பழமொழிகளாகவே இடம்பெற்றிருக்கும். தொல்காப்பியம் வந்து பழமொழியை முது சொல் அப்படின்னு சொல்லுது. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் இவங்க எல்லாத்த பத்தியும் குறிப்பும் இங்க இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஒரு பாடல் பார்க்கலாம். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும், மழை இல்லாம வறண்டு இருந்த காலத்தும், பாரி மடமகள் பான்மகற்கு, பாரியோட மகள்கள் பாணர்களுக்கு நீர் உலையில பொன் திறந்து கொட்டுனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பொருள் கொடுத்திருக்கிறாங்க. ஒன்றாகும் ஒன்றிலோ இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லாத வீடு அப்படின்னு இங்க எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைத்து பாரியோட மகள்கள் வந்து பொருள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு முன்றுறை அரையனார் இந்த பாடல்ல சொல்றாங்க. மாரி அப்படின்னா மழைன்னு பொருள், புகவா அப்படின்னா உணவாக, மடமகள் அப்படின்னா இளமையான மகள், முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இடம், அதாவது திண்ணை. நம் முற்காலத்துல எல்லாம் திண்ணையுள்ள வீடுகள் தான் பெரும்பாலும் கட்டப்பட்டிருக்கும். அன்றைய காலகட்டங்கள்ல அந்த ஊர் தெருவுல இருக்கிறவங்க எல்லாமே அந்த திண்ணையில வந்து உட்கார்ந்து சில விஷயங்கள் பேசிட்டு இருப்பாங்க. இதுதான் இன்னொரு பாடல். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடாகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். அதாவது ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அப்படின்னா ஆராய்ந்து கற்றறிந்த அறிவுடையவர்கள் நாலு திசையிலையும் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு அந்நாடு வேற்று நாடாகா தமவேயம், அந்த நாடு வேற நாடு ஆகாது, அவங்களோட நாடேதான். அதனால அவங்க என்ன வேண்டியதில்லை, ஆறு உணா அப்படின்னா உணவு அதாவது கட்டுச்சோறு கட்டிட்டு போக வேண்டியதில்லை. நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனா இன்னைக்குதான் ஹோட்டல் அப்படி நிறைய வந்துருச்சு. ஆனா அன்றைய காலகட்டங்கள்ல என்ன பண்ணுவாங்க, உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இருக்காது. அதனால நம்ம வீட்டுல இருந்தே என்ன பண்ணிட்டு போயிருவோம், உணவை எடுத்துட்டு போயிருவாங்க. அப்படி கற்றவர்கள் வந்து தனக்கு வேண்டிய உணவை தான் எடுத்துட்டு போக வேண்டியதில்லை. எந்த இடத்துல போனாலும் அவர்களுக்கு என்ன வழங்கப்படும், உணவு வழங்கப்படும். அவர்களுக்கு எல்லா நாடும் தன்னுடைய நாடு போலவே அப்படின்னு சொல்லி கற்றாருடைய சிறப்பை இந்த பழமொழி பாடல் எடுத்து சொல்லுது.
முதலிலார்க்கு ஊதியம் இல்லை, அதாவது பணம் இல்லாதவங்களுக்கு ஊதியம் இல்லை. புல் மேயாது புலி அப்படின்னா புல்லை திங்காது, புலி எப்பவுமே புல்லை திங்காது அப்படின்னா அவங்களோட ஆற்றலை பத்தி கூறுறது. தமக்கு மருத்துவர் தாம் அப்படிங்கிற பழமொழி, அதாவது நம்ம உடலை நம்ம தான் பாத்துக்கணும், வேற யாரும் பாத்துக்க மாட்டாங்க. அணியெல்லாம் ஆடையின் பின் அப்படின்னா அழகு எல்லாமே ஆடையின் பின். முதல்ல ஆடையை தான் நம்ம சரியா அணியணும், அதுக்கப்புறம் தான் அலங்காரம் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இதுல இருந்தே நமக்கு என்ன தெரியுது? அவங்களோட ஊர் வந்து மதுரை. காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு. முதுமொழி காஞ்சியில மொத்தமா 100 பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு பத்தின் முதலடியிலையும் ஆர்கழி உலகத்து அப்படின்னு தொடங்கும். ஒவ்வொரு பத்தோட முதலடியிலையும் என்னன்னு தொடங்கும்? ஆர்கழி உலகத்து அப்படின்னு தொடங்கி இருக்கிறாங்க. முதுமொழி காஞ்சியில 10 இருக்கக்கூடிய பத்துகள் என்னன்னு பார்க்கலாம். சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அள்ள பத்து, இல்ல பத்து, பொய்யா பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து அப்படின்னு 10 பத்துக்கள் இடம்பெற்றிருக்குது. இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே குறள் வெண் செந்துறையில இயற்றப்பட்டிருக்குது. யாப்பு அணியால் பாடப்பட்டது. முதுமொழி காஞ்சி வந்து காஞ்சி திணையோட துறைகள்ல ஒன்று. முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது காஞ்சி திணையோட துறைகள்ல ஒன்று. நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. உலக உண்மைகளை, அதாவது யதார்த்தத்தை தெளிவாக எடுத்து உரைக்கக்கூடியது எது? முதுமொழி காஞ்சி நூல். அறவுரை கோவை அப்படின்னும் அழைக்கப்படுது. இதுல 10 அதிகாரங்களும் ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செய்யுள் இருக்குது. அதுதான் பார்த்தோம்ல முன்னாடி பாடல்ல. இதுல ஒரு பாடல் ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம், அதாவது நிறைந்த ஓசையுடைய கடலை உடைய மக்களுக்கு எல்லாம், நிறைந்த ஓசையுடைய கடல் இருக்கக்கூடிய உலகத்து மக்களுக்கு எல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. அதாவது கல்வி கற்றதை காட்டிலும் ஒருவன் ஒழுக்கமாக இருத்தல் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். ஒருத்தர் மீது நம்ம அன்பு காட்டுறதை காட்டிலும் அவங்க நம்மளோட திறமையும் தகுதியும் பார்த்து நமக்கு மரியாதை கொடுக்கறது தான் என்னது சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. அறிவுடையவரா எல்லாமே தெரிஞ்சிருக்கிறத விட கற்றது நாம் தான் படித்ததை மறக்காமல் இருப்பதுதான் எது சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணியின்மை. இளமையா இருப்பதை காட்டிலும் எது சிறந்ததாமா? உடல் வந்து நோய் இல்லாம இருக்கிறது. நலனுடைமையின் சிறந்தது நலனுடைமையின் நாணுச் சிறந்தது. அதாவது எல்லாமே தெரிஞ்சு நல்லா இருக்கிறதை காட்டிலும் பயப்பட வேண்டியதுக்கு பயப்பட்டு இருக்கிறதா எது சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. நம்ம எந்த குலத்துல பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு சிறப்பு வராது. நம்ம வந்து நற்பண்புகளை கொண்டிருந்தாதான் நமக்கு சிறப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. நம்ம படிக்கிறதை காட்டிலும் நம் படித்தவங்களை பின்பற்றது எனது சிறந்தது. செற்றாரை செறுத்தலின் தற்செய்கை சிறந்தன்று. அதாவது பகைவரை தண்டித்தல், செறுத்தல் அப்படின்னா தண்டித்தல் அப்படின்னு பொருள். செற்றார்னா பகைவர், பகைவரை தண்டித்தலை காட்டிலும் நம்ம அவங்களுக்கு நல்லது செஞ்சு விலகிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. முன்னாடி நம்ம அப்படி இருந்த இப்படி இருந்த பொருளோடையும் பொண்ணோடையும் இருந்த அப்படிங்கிறத விட இப்போ நம்ம நிலைமையிலிருந்து நம்ம தாழ்ந்து போகாம இருக்கிறது எது சிறந்தது அப்படின்னு சொல்லி முதுமொழி காஞ்சி சொல்லுது. அடுத்து திரிகடுகம். திரிகடுகத்தோட ஆசிரியர் நல்லாதனார். இவங்களோட ஊர் வந்து திருத்து அப்படிங்கிறது. திருத்து அப்படின்னா இன்றைய திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர். பாடல்கள் வந்து 100. சிறப்பு பெயர், அதாவது அந்த ஆசிரியரோட சிறப்பு பெயர் செரு அடுதோள் நல்லாதன். அதுல இருந்துதான் நல்லாதனார் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. இவர் வந்து வைணவ சமயத்தை சார்ந்தவர். திரிகடுகம், சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணாலையும் ஆன மருந்துக்கு பெயர் தான் எனது திரிகடுகம். அன்றைய காலகட்டங்கள் எல்லாமே முன்னோர்கள் இயற்கையான மருத்துவத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. தங்கிட்ட இருக்கிற பொருளை வச்சுதான் மருத்துவம் பண்ணிக்கிறாங்க. அதுதான் சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாம் எனது இன்னைக்கும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள். அது போன்று திரிகடுகம் பாடல்களில் 3 அறக்கருத்துக்கள் இருக்கும். சுக்கு, மிளகு, திப்பிலியா ஆன மருந்துக்கு திரிகடுகம்னு பெயர். அந்த மாதிரி மூன்று மூன்று அறக்கருத்துக்களை ஒவ்வொரு பாடல்களும் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கற்போரின் மனதில் உள்ள அறியாமையாகிய இருளை போக்கி குன்றி படிச்சவங்களோட மனதில் இருக்கக்கூடிய ஐயத்தை போக்கி அவங்களுக்கு ஒரு குன்றின் மேலிட்ட விளக்காக, அதாவது திருவண்ணாமலை தீபம் ஏத்தும் போது பார்த்திருக்கீங்களா, பெரிய தீபம் கொழுந்து விட்டு எரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி வெளிச்சத்தை தரக்கூடியது, ஐயத்தை போக்கி தெளிவான ஒரு முடிவை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு பாடலிலும் 3 மூவர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இடம்பெற்றிருக்கும். அடுத்து இன்னா 40. இன்னா 40ஓட ஆசிரியர் கபிலர். கபிலரோட காலம் 4ஆம் நூற்றாண்டு. இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர். பாடல்கள் 40 இன்னிசை வெண்பாக்கள். இன்னா 40, 40 இன்னிசை வெண்பாக்கள், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்னா 40 நூல் வந்து கடவுள் வாழ்த்தோட 41 வெண்பாக்களை உடையது. ஒவ்வொரு பாடலையும் இன்னா அப்படிங்கிற சொல் இடம்பெற்றிருக்குது. கடவுள் வாழ்த்து பாடல்ல சிவன், திருமால், முருகன், பலராமன் இவங்களை பத்தி எல்லாம் குறிச்சிருக்காங்க. மொத்தம் 164 இன்னாத செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள் பற்றி கூறியிருக்கிறாங்க. அடுத்து இனியவை 40. இந்த இன்னா 40, இனியவை 40 இது எல்லாமே கொஞ்சம் ஆசிரியர் பெயர், பிறந்த ஊர் அது மட்டும் பார்த்தா போதும். இனியவை 40 வந்து ஆசிரியர் பூதஞ்சேந்தனார், பெற்றோர் மதுரை தமிழாசிரியர், இவங்களோட ஊர் மதுரை. இவங்களோட காலம்னு பார்த்தோம்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. மொத்தமா 40 பாடல்கள். இவங்களோட சிறப்பு பெயர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். இனியவை 40ல ஒவ்வொரு பாடலையுமே 3 அல்லது 4 நற்கருத்துக்கள் இனிமையாக கூறப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. பிச்சை புக்காயினும் கற்றல் மிகவினிதே, அதாவது பிச்சை எடுத்தாவது படி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா எப்பாடுபட்டாவது படித்து விட வேண்டும், படிப்பு அப்படிங்கிறது இன்றியமையாத ஒன்று அப்படின்னு நம்ம இதன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். வருவாய் அறிந்து வழங்கலினிதே, நமக்கு எவ்வளவு வருதோ அதை பொறுத்து தான் கொடுக்கணும், கடனாளி ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் இனியவை 40 கூறுது. இதே போல மற்ற நூல்களை எல்லாம் நான் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் நண்பன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.